வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் நைசன் சலாம் ப்ரொடக்ஷன் தயாரிப்புல sethunath padmakumar இயக்கத்தில் ashif ali, Tulsi, Jagadeesh மற்றும் பலர் நடிப்புல வந்திருக்கிற புதிய மலையாள சினிமா ஆப்யாந்த்ர குற்றவாளி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ அவங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இடுக்கியில ஒரு பிரைவேட் பேங்க்ல டெம்பரரி ஸ்டாஃப் வேலை பார்க்கிறவர் தான் சகதேவன்கிற ashif ali. அவருடைய அம்மா அப்பா அவருக்கு நல்லா ஒரு அழகான பொண்ணா நயனாங்கிற துளசியை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நூறு பவுன் நகையும் போட்டு விடுறாங்க பொண்ணு வீட்டுல இருந்து. கல்யாண வாழ்க்கையை நிறைய கனவுகள் எதிர்பார்ப்புகளோட சந்தோஷமா ஆரம்பிக்கிறார் ashif ali. ஆரம்பத்துல அடங்கி அமைதியா இருந்த மனைவி பின்னால கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறி வீட்டுல ஹஸ்பண்ட் கூட தேவையில்லாம சண்டை போட்டு அப்பாவோட பிறந்த வீட்டுக்கு போறாங்க. அப்படியே அவர் மேல ஆரம்பத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபேக் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க போட்ட நகை எல்லாத்தையுமே ashif ali திருப்பி கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்மூத்தா பேசி முடிச்சாலும் பொண்ணு வீட்டுக்காரங்க திருப்தி இல்லாம அவர் மேல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு A domestic violence plus dowry harassment plus divorce case file பண்றாங்க. இடுக்கி ஃபேமிலி கோர்ட்ல கேஸ் ஆரம்பிக்குது. துளசியினுடைய வக்கீலா ஜெகதீஷ் வர்றாரு. ஆரம்பத்துல மீடியேஷன்ல என்னுடைய கணவர் டெய்லி குடிச்சிட்டு வந்து குடும்பப்படுத்துறாரு, என்னை தாம்பத்தியத்துல திருப்திப்படுத்துறது கிடையாது, என்னுடைய நகை எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் வரதட்சணை கூட குடும்பப்படுத்துறாங்கன்னு ashif ali மேல அபாண்டமா பழி சுமத்துறாங்க துளசி. அதெல்லாம் ashif ali மறுக்கிறதுனால மீடியேஷன் தோல்வியில முடிஞ்சு லீகலா விசாரணை ஆரம்பிக்குது. கடைசி ashif ali தன் மேல பொண்ணு வீட்டுக்காரங்க பொய் கேஸ் போட்டிருக்காங்கன்னு வக்கீல் மூலமா நிரூபிச்சு வெளியே வந்தாரா? பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு கடைசியில என்னாச்சு சொல்றப்ப இந்த ஆப்யாந்த்ர குற்றவாளி, ஆப்யாந்த்ர குற்றவாளின்னா உள்நாட்டு குற்றவாளி அல்லது உள்ளூர் குற்றவாளின்னு அர்த்தம். நாயகன் சகதேவனா இன்றைய மாடர்ன் மற்றும் கன்னிங்கான பெண்களை கட்டிக்கிறதுனால பாதிக்கப்படுற அப்பாவி கணவர்களுடைய பிரதிபிம்பமா ashif ali மாஸ் காமிக்க முடியாத ஒரு யதார்த்தமான கணவனா பிரமாதமா நடிச்சிருக்காரு. உண்மையை சொல்ல போனா இந்த படத்துல இவருக்கு தான் நடிக்க அதிக வாய்ப்பு. மற்றவங்க எல்லாம் படத்துல கொஞ்ச நேரம் வந்து மின்மினி மாதிரி மறைஞ்சு போயிடுறாங்க. ஆரம்பத்துல சந்தோஷமா கல்யாணம் பண்ணி துளசி கூட ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக ஆசையா காத்திருக்கிற காட்சிகள், ஒவ்வொரு ராத்திரியும் மனைவியை ஆசையோடு நெருங்கும் போது அவங்க பண்ற அட்ராசிட்டிகளை ஆரம்பத்துல பொறுத்துக்கிட்டாலும் போக போக ஏங்கி தவிக்கிற காட்சிகள், பின்னால தன்னுடைய மனைவியினுடைய உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு அதிர்ச்சியாகிற காட்சிகள், கோர்ட்டில் மீடியேஷன் ஹாலையும் மனைவி தன் மேல வரிசை அபாண்டமா பழி சுமத்தும் போது இவ்வளவு அப்படி மாறிட்டான்னு அதிர்ச்சியோட ஏக்கத்தோட பாக்குற காட்சிகள், கோர்ட்டில் தன்னுடைய சீனியர் லாயர் அன்னைக்கு வராதனால அவருடைய ஜூனியர் லாயர் வாயை திறக்காம அமைதியா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியானாலும் உடனே ஜெகதீஷ் சொல்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு அப்ஜெக்ஷன் your honour இவர் ஜெகதீஷுடைய ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலடி கொடுக்கிற காட்சிகள், கடைசி மனைவியோட தப்புகளை நிரூபிக்கிறதுக்காக துப்பறியிட காட்சிகள், ஜட்ஜி தீர்ப்பை வாசிக்கிறதுக்கு முன்னாடி பெண் வீட்டுக்காரங்க இன்றைய domestic violence dowry harassment misuse பண்றதுனால ஆண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு எமோஷனலா பேசுற காட்சிகள் எல்லாத்துலயுமே அருமையா பண்ணிருக்காரு ashif ali. அடுத்து ஹீரோயின் துளசி ஆரம்பத்துல அன்பான மனைவி மாதிரி நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாதிரி தகராறு பண்ற சீன்கள், கோர்ட்டுல மனைவிக்கு எதிராக பொய் சாட்சி சொல்ற சீன்கள், கடைசி திருந்தி கணவனுக்காக இயங்குற சீன்கள்ல இதுதான் இவங்களுக்கு முதல் படமானு யோசிக்க முடியாத அளவுக்கு நல்லாவே பிரமாதமா நடிச்சிருக்காங்க. மத்தபடி ஆஷிப் அலியுடைய அப்பாவா வர பாலச்சந்திரன் சொல்லிக்காடு, அம்மாவா வர நீரஜா ராஜேந்திரன், ashif ali நண்பர்களா வர அஜீஷ் நெடுமங்காடு மற்றும் ஆனந்த் மன்மதன், கோர்ட்டில் தன்னோட மனைவியினுடைய சதியினால தன்னோட மகளை பார்க்க முடியாம பேச முடியாம ஏங்கி தவிக்கிற கதாபாத்திரத்துல பிரமயுகம் புகழ் சித்தார்த்த பரதன், தன்னுடைய மகனுடைய சொத்துக்காக ஆசைப்படுற மருமகளால பாதிக்கப்பட்ட ஹரிஷி அசோகன், ஆஷிப் அலியுடைய வக்கீலா வர விஜயகுமார், முக்கியமா எதிர்கட்சி வக்கீலா வர ஜெகதீஷ், ஜட்ஜா வர நடிகர், இப்படி எல்லாருமே கொடுத்த கதாபாத்திரங்களை அருமையா பண்ணியிருக்காங்க. படத்தோட இயக்குனர் சேதுநாத் பத்மகுமாருக்கு இது முதல் படம்னு நினைக்கிறேன். முதல் படத்துல அருமையான ஒரு கண்டென்ட் எடுத்திருக்காரு. அதாவது இதுவரை வந்து அதிக இந்திய மொழி படங்கள்ல பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள், அது சம்பந்தமா நடக்கிற கோர்ட்டு வழக்குகள், விசாரணைகள், அந்த பொண்ணை காப்பாத்துற நாயகன் குதிரைக்கு கடிவாளம் கட்ட மாதிரி ஒரே ரூட்ல போயிட்டு இருந்தப்ப போன ஜனவரி மாசம் தெலுங்குல கோர்ட் ஸ்டேட்ஸ் விசஸ் நோபடிங்கிற ஒரு படம் வந்தது. அந்த படத்துல பொண்ணு வீட்டுக்காரங்க போக்சோ கேஸை எப்படி மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு அற்புதமா சொல்லியிருந்தாங்க. அந்த படத்தை விமர்சனம் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க ஐபிசி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு A domestic violence plus dowry harassment கேஸை எப்படி மிஸ்யூஸ் பண்ணி அப்பாவி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எப்படியெல்லாம் பழி வாங்குறாங்க, அவங்க குடும்பத்தை எப்படியெல்லாம் அழிக்கிறாங்கன்னு தெளிவா சொல்லி ஒரு படம் வரணும்னு நான் சொல்லியிருந்தேன். சொல்லி முடிச்ச ஆறு மாசத்துல இப்ப மலையாளத்துல ஒரு படம் வந்துருச்சு. அதுதான் மலையாள சினிமாங்கிறது. இதுக்காகவே இயக்குனரை பாராட்டணும். இந்த பொண்ணுங்களை காப்பாத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட POCSO, domestic violence, dowry harassment ஆண்களை தான் அதிகமாக காப்பாற்றணும் இயக்குனர் சித்தார்த்த பரதன், ஹரிஷ் அசோகன் கதாபாத்திரங்கள் மூலமா அருமையா சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் மூலமா எந்த அளவுக்கு இன்றைய ஆண்கள் பெண்கள் கொடுக்கிற பொய் கேசுகளால வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் குடும்பத்தையும் குழந்தைகளை இழந்து தவிக்கிறாங்கன்னு அருமையா காமிச்சிருப்பாரு. இதனால குழந்தைகளும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு சேர்த்து சொல்லியிருப்பாரு இயக்குனர். சித்தார்த்த பரதன் சொல்லுவாரு, நாளைக்கே உன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தகராறு வந்துருச்சுன்னா குழந்தைங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடு, ஒரு குழந்தையோட வாழ்க்கையை தேவையில்லாம அழிக்காதீங்கன்னு அழகா சொல்லியிருப்பாரு. Because இப்போ உள்ள பெண்கள் குழந்தைகளை வச்சுதான் ஆண்களோட எமோஷனல் ஃபீலிங்கை தூண்டி அவங்களோட குழந்தைகளை அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்குறாங்கன்னு அருமையா சொல்லியிருக்காரு. ஹரிஷி அசோகன் கதாபாத்திரம் மூலமா இன்றைய பெண்கள், முக்கியமா ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பெண்கள் தான் சொத்துக்காக பணத்துக்காக இறக்கமே இல்லாம எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு அழகா போர்ட்ரேட் பண்ணி இனிமே கல்யாணம் பண்ணிக்க போற இளைஞர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு அருமையா ஒரு எச்சரிக்கை பண்ணி அடிச்சிருக்காரு இயக்குனர். அதே மாதிரி இந்த வரதட்சணை கொடுமை, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தினால பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ற பெண்களை விட இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க போடுற ஃபேக் கேஸுகளால தற்கொலை பண்ற ஆண்கள் எண்ணிக்கை தான் லட்சக்கணக்கில் இருக்குன்னு எடுத்து சொன்ன விதம் நல்லா இருந்தது.
இப்படி முதல் படத்திலே அருமையான கண்டென்ட் எடுத்ததுக்காக இயக்குனர் sethunath padmakumar ரொம்ப பாராட்டணும். இன்றைய பெண்கள் ரொம்ப கன்னிங்கா, கணவன் பிடிக்கலையா உடனே கேஸை போடுறாங்க, இல்லைன்னா ஜூஸை போடுறாங்க. இதுக்கு பெண்ணுடைய அம்மா அப்பாக்கள் தான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க, ஒத்துழைப்பா இருக்காங்கன்னு சூப்பரா சொல்லியிருக்காரு. அதை விட பெண்களுக்கு அனுகூலமான இந்த சட்டங்கள் தான் பெண்களை அதிகமா கிரிமினல் ஆக்குதுன்னு சொன்ன ஐடியா சூப்பரா இருந்தது. அதே மாதிரி அனுமன் ஒரு பொண்ணு வாங்க போவாரு. அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுற ஏழை பொண்ணு. ஆனா இவர்கிட்ட கேட்கும், உங்களுக்கு டெய்லி வருமானம் என்ன, மாச வருமானம் எவ்வளவு கிடைக்கும், உங்க பேர்ல எவ்வளவு சொத்து இருக்கு, இந்த வீடு யார் பேர்ல இருக்கு, உங்க அம்மா அப்பா வயசு என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்ப ஆண்களை கல்யாணம் பண்ண போற அதிக பெண்கள் எல்லாருமே புருஷனுடைய சொத்தை அடிச்சு எப்படி வாழலாம், புருஷன் ஒத்துழைக்கலைன்னா எப்படி பொய் கேசுகள் மூலமா ஜீவனாம்சம் வசூலிக்கலாம்னு அருமையா குடும்பமா பிளான் பண்றாங்கன்னு அழகா காட்டி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பாவப்பட்ட குடும்பம், ஏழை குடும்பம் இறக்கப்பட்டு பெண் எடுக்காதீங்க, இவங்க தான் பணக்கார பொண்ணுங்களை விட அதிகமா ஆடுறாங்க, இல்லாததை பார்த்தவொடனே ரொம்ப அதிகம் ஆசைப்படுறாங்கன்னு அருமையா காட்டி கொடுத்துருக்காரு இயக்குனர். மலையாள சினிமாவுக்கே உரிய ஸ்டைல ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா ஜாலியா கொண்டு போய் போக போக படத்தை சீரியஸா கொண்டு போன விதமும் அருமையா இருந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வசனங்களும் நல்லா இருந்தது. படத்துக்கு திரைக்கதை எழுதினவரும் இதே சேதுநாத் தான். எனக்கு என்னவோ சேதுநாத் தான் ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்த படத்துக்கு ஒளிப்பதிவு அஜய் டேவிட். படத்துல இடைவெளிக்கு முன்னால வர்ற கிராமத்து காட்சிகள், இடைவெளிக்கு அப்புறம் வர்ற கோர்ட்டு காட்சிகள் எல்லாத்தையுமே உறுத்தாத அளவுக்கு அழகா படம் பிடிச்சிருந்தாரு. அடுத்த படத்தோட பாடல்களுக்கு இசையமைச்சது பிஜிபால், அருமையா இருந்தது. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணது ராகுல் ராஜ். கோர்ட்டு விசாரணை காட்சிகள்ல அடக்கி வாசிச்சு இடைவெளிக்கு முன்னாடி ஜாலியான காட்சிகளை பிரமாதமா பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணியிருந்தாரு. அடுத்த படத்துக்கு எடிட்டிங் சாபின் கே சோமன். மிக அருமையா கனகச்சிதமா படத்தை ரெண்டே மணி நேரத்துல ஷார்ட்டா முடிச்ச விதம் சூப்பரா இருந்தது. டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் திருப்திகரமாகவே இருந்தது. படத்துல மைனஸ் பாயிண்டுகள் அதிகமா இருக்கு. எடுத்துக்கிட்ட கண்டென்ட் இன்றைய சமுதாயத்துக்கு தேவையான நீதிமன்றங்களோட தலையில குட்டக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல் கண்டென்ட். கிட்டத்தட்ட நிறைய சிக்ஸர்ல அடிக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புள்ள ஒரு கிரவுண்டு. அப்படி அருமையா வருஷ சிக்ஸர் அடிப்பாங்கன்னு ஆசையா எதிர்பார்த்துட்டு போனா வருஷ ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் அருமையா டக் அவுட் ஆயிருக்காங்க அந்த படத்துல. குறிப்பா செகண்ட் ஹாஃப் தான் அந்த படத்தோடைய முக்கியமான ஆன்மா. கோர்ட்டு கேஸ் இடைவெளிக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் நல்லா நீட்டி முழங்கி ஜாலியா சொல்லிட்டு ரெண்டாவது பகுதியில கோர்ட்டு விசாரணை காட்சிகள் ரொம்ப அதிரடியா இருக்கும், பரபரப்பா இருக்கும்னு பார்த்தா சைலண்டா போயிட்டு இருக்கு படம். கோர்ட்டு விசாரணை காட்சிகள்ல ரெண்டு வக்கீல்களும் பயங்கரமா ஆர்கியூ பண்ணி ஜனகணமன தான் கேஸ் கொடு படங்கள் மாதிரி ஆடியன்ஸோட கைத்தட்டல் சத்தங்கள் அதிகமா கேட்கணும்னு பார்த்தா ஆடியன்ஸோடைய குரட்டை சத்தம் தான் அதிகம் கேட்குது தியேட்டர்ல. கோர்ட்டு பிலிமா ஆர்ட் பிலிம் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு படத்துடைய முக்கியமான ரெண்டாம் பகுதி ரொம்ப பலவீனமா இருக்கு. எடுத்த கண்டென்ட் அருமையா இருக்கு, ஆனா பிரசன்ட் பண்ண விதம் ரொம்ப சுமாரா இருக்கு. இவங்க என்ன ஐடியா பண்ணிருக்காங்கன்னா, ஹீரோ பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு ஆதரவா இன்னொரு லேடி வக்கீல், அதாவது சீனியர் லாயருடைய ஜூனியர் லாயர் அல்லது சீனியர் லாயராவது வந்து வாதாடுவார்னு படத்தை கொண்டு போனா ஹீரோடைய மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சு போயிரும்னு ஹீரோவே வாதாடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம வழக்குக்கான வாதங்களை குற்றவாளியான நம்மளே எடுத்து வைக்க கோர்ட்டில் சட்டத்துல இடம் இருந்தாலும் நம்ம அப்பாயின்ட் பண்ணியிருக்கிற வக்கீல்கள் நம்மளை சும்மா விடுவாங்களா?
அதெல்லாம் நமக்கு ஆதரவா வக்கீல்கள் இல்லாத பட்சத்துல தான் சாத்தியம். ஆனா இதுல வக்கீல் இருக்கும்போது ஹீரோவே வாதாடுறத கொஞ்சம் கூட ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. ஹீரோ சட்டம் படிச்ச லாயர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி அவ்வளவு புள்ளி விவரங்களை எடுத்து வச்சு ஜட்ஜே மிரள வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் சினிமாத்தனமா தான் இருந்தது. இதுக்கு பதிலாக ஹீரோவோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி வழக்குல பாதிக்கப்பட்டு ஹீரோ வந்து பெண் வீட்டுக்காரங்களுடைய சாட்சிகளை குறுக்கு விசாரணை மூலமா விசாரணை பண்ணி அவங்க பண்ணது எல்லாமே ஃப்ராடுன்னு நிரூபிக்கிற மாதிரி இருந்தா படம் இன்னும் எங்கேயோ போயிருக்கும். அருமையான ஆர்கியூமெண்ட் சீன்கள் மூலமா ஆடியன்ஸை சீட்டு நுணுக்கி கொண்டு வந்திருக்கலாம். அதை அப்படியே டோட்டலா மிஸ் பண்ணி கோட்டை விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்த மலையாள கோர்ட்டு டிராமா சினிமாக்களே இதுதான் ரொம்ப சுமாரான படம்னு நினைக்கிறேன். இப்படி அருமையான ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டு போர்ட்ரேட் பண்ண விதத்துல ரொம்ப கோட்டை விட்டு ஆடியன்ஸை கொரட்டை விட வச்சிருக்காரு இயக்குனர். இப்படி படம் உப்பு சப்பு இல்லாம போறதுனால என்னவோ ஹீரோ அந்த கேஸ்ல இருந்து ஜெயிச்சு வெளியே வரணுங்கிற ஒரு ஃபீலிங், ஒரு எமோஷனல் ஃபீலிங் எதிர்பார்ப்பு நமக்கு வரவே மாட்டேங்குது. அதே மாதிரி எதிர்கட்சி வக்கீலான ஜெகதீஷ் கதாபாத்திரம் ரொம்ப பலவீனமா இருக்கு. நேரு படத்துல ஒரு எதிர்கட்சி வக்கீல் சித்திக் மாதிரி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கணும். இங்க ashif ali குடிக்கிறதுனால அவருடைய உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு ஃபேக் மெடிக்கல் சர்டிபிகேட் கூட ப்ரொடியூஸ் பண்ண முடியாத சீனியர் வக்கீலா வர்றாரு ஜெகதீஷ். ஜட்ஜி கேட்கறது நிறைய கேள்விகளுக்கு பேந்த பேந்து முழிக்கிறாரு, அடங்கி போறாரு, அப்படியே உட்காந்துறாரு. அதனால படமும் அப்படியே படுத்துருது. அதனாலே கோர்ட்டு சீன்கள் அப்படியே நமத்து போன பட்டாசு மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி அவ்வளவு சீனியர் லாயரோட குற்றச்சாட்டுகளுக்கு ஹீரோ சட்டத்தை கரைச்சு குடிச்ச மாதிரி பதிலடி கொடுக்கும் போது அவருடைய வாதங்களை ஜட்ஜ் ஏத்துக்கிடும் போதும் ஜெகதீஷ் அவ்வளவு அமைதியா ஒவ்வொரு தடவை உட்காரும் போதும் பார்க்க நல்லா இருந்தாலும் நம்பகத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சு போய் படத்து மேல உள்ள கிரிப்பே காலி பண்ணிடுது. அதே மாதிரி படத்தோட முக்கியமான நடிகர் அஜீஷ் நெடுமங்காடெல்லாம் இப்போ ரீசெண்டா நிறைய படங்கள்ல குணச்சித்திர படங்கள்ல அருமையா பண்ணிட்டு இருக்காரு. அவரெல்லாம் இந்த படத்தை ரொம்ப டம்மியா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேஸ் முடியும் போது இந்த மாதிரி பொய் கேஸ் போற பெண் வீட்டுக்காரர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் ஹீரோ வலியுறுத்த மாட்டேங்கிறாரு. ஜட்ஜும் பெண் வீட்டுக்காரங்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் திட்ட கூட மாட்டேங்கிறாரு, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டேங்கிறாரு ஜட்ஜி. அப்படியே ஃப்ரீயா விட்டுக்கிறாரு. ஸோ அதனால இந்த படத்து மேல உள்ள கிரிப் அப்படியே குறைஞ்சு போயிடுது. படம் முடிஞ்சு வெளியே வரும்போது ஹீரோ ஜெயிச்சிட்டாரு, மனைவிக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டாருங்கிற சந்தோஷமான ஃபீலிங் நமக்கு வரவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட இவங்க படத்தினுடைய முக்கியமான ஆன்மாவான விசாரணை கட்சிகள்ல ரொம்ப மெனக்கெடாம நுனிப்புல் மேயிற மாதிரி மேய்ஞ்சிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குற மனைவியை விசாரிக்கிற மாதிரியான காட்சிகள் இல்லை, மனைவியோட அம்மா அப்பா சொந்தக்காரங்களை விசாரிக்கிற மாதிரியான காட்சிகளும் இல்லை. சும்மா ஹீரோ எமோஷனலா பேசுறதுக்கு ஜட்ஜி முடிவெடுத்து கேஸ் முடியிற மாதிரி காமிச்சதுனால நாட்டுக்கு மிக முக்கியமான செய்தி சொல்ல வேண்டிய கேஸ் ரொம்ப உப்புச்சப்பு இல்லாத பெட்டி கேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி மனைவி டைவர்ஸ் பண்றதுக்காக சொல்ற காரணம் ரொம்ப சப்பையா இருக்கு, அதுவும் ரொம்ப புதுசாயிடுச்சு. இப்படி கையில கிடைச்ச அருமையான கண்டென்ட்டை கோட்டை விட்டுட்டு வெற்றிங்கிற கேட்சை மிஸ் பண்ணிருக்காங்க அந்த படத்தோட டீம். கடைசியில படம் பார்த்துட்டு வெளியில வந்தப்ப இந்த படத்துக்கு இவ்வளவு பில்டப் பண்ணாங்க, ஃபேஸ்புக்ல இவ்வளவு ப்ரமோட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்க தோணுச்சு. கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படங்கள், கோர்ட்டு டிராமா படங்கள்ல ஸ்பெஷலிஸ்டான மலையாள சினிமாக்கே டஃப் கொடுக்குற மாதிரி தெலுங்கு படம் கோர்ட் ஸ்டேட்ஸ் விசஸ் நோபடிங்கிற படம் சிம்பிள் அண்ட் நீட்டா இருந்தது. அந்த படத்துக்கு டஃப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு பெரிய ஹீரோ நடிச்சிருந்தும் இந்த மலையாள படம் அந்த தெலுங்கு படத்தோட ரொம்ப சுமாரான அவுட்புட்டா இருக்கு. அந்த தெலுங்கு படமும் இந்த படம் மாதிரி ஒரு லோ பட்ஜெட் படம் தான். ஆனா அந்த தெலுங்கு பட கிளைமாக்ஸ் சீன், கோர்ட் விசாரணை காட்சிகள் எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் மனசுல அவ்வளவு அழகா எமோஷனலா கனெக்ட் ஆச்சு. அதுல ஒரு இருபது சதவீதம் கூட இந்த மலையாள படத்துல இல்ல. அது மட்டும் இல்லாம பெண்கள் கொடுக்கும் இந்த மாதிரி பொய் கேசுகள்ல போலீசுகள், வக்கீல்கள் எல்லாரும் ஒரு டீமா ஃபார்ம் ஆகி அப்பாவி கணவர்களுக்கு அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுப்பாங்க. ஆனா இதுல வர போலீஸ், நாயகனுடைய வக்கீல், எதிர்கட்சி வக்கீல் எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஜட்ஜி அதுக்கு மேல ரொம்ப நல்லவரா இருக்காரு. நாயகன் சொல்றதெல்லாம் கேட்கிறாரு. சோ நாயகனுக்கு கோர்ட் விசாரணையில பேசுறதை தவிர மற்ற வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருது. ஆனா ஃபேமிலி கோர்ட்டுகள் எடுக்கிற அதிகமான ஜட்ஜிகள் பொண்ணு வீட்டுக்காரங்க பேச்சை கேட்டு முடிவு எடுக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆனா இதுல உள்ள ஜட்ஜி அதிசயமா ரொம்ப தெளிவா இருக்காரு. இது எல்லாமே நம்பகத்தன்மை இல்லாம எதிர்த்தரப்ப ரொம்ப பலவீனமாக்குறதுனால படத்தோட உள்ள இன்ட்ரெஸ்டிங் மோட் அப்படியே குறைஞ்சு போச்சு. அதனால செகண்ட் ஹாஃப் ரொம்ப பலவீனமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பெண் வீட்டுக்காரங்க இப்படி கேஸ் போட்டாங்கன்னா ஆண் வீட்டுக்காரங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை எப்படி பொய்ன்னு நிரூபிச்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் வாங்கி கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா, ஒரு சொல்யூஷன் ஒண்ணுமே இந்த படத்துல இல்லை. ஒரு ப்ராப்ளத்தை பத்தி சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லணும், அதுதான் ஒரு படத்தினுடைய அழகு. அந்த மாதிரி இந்த படத்துல ஒண்ணுமே இல்லை. எண்டு டைட்டில் கார்டில் தான் நிறைய பெண்கள் போட்ட ஃபேக் கேஸ்கள் பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்றாங்க. அதை எல்லாத்தையுமே தியேட்டர்ல ஆடியன்ஸ் எந்திரிச்சு போகும்போது காமிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அது மட்டும் இல்லாம ஃபைனல் ஆர்கியூமெண்ட்ல ஹீரோ கூண்டல நின்று எமோஷனலா பேசிட்டு இருக்காரு. அவருடைய சீனியர் லாயர் வாயை திறக்காம அமைதியா உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. எந்த கோர்ட்ல நம்மளோட லாயர் இப்படி நம்மள பேச விடுவாங்கன்னு தெரியல. இது எல்லாமே ஹீரோட கேரக்டர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறது யூஸ் ஆயிருக்கே தவிர படத்தோட குவாலிட்டிக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம இவங்க அட்லீஸ்ட் ஒரு ஐடியாவது பண்ணியிருக்கலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பெண் வீட்டுக்காரங்க இந்த நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ கேஸை ரொம்ப மிஸ்யூஸ் பண்றதுனால கோர்ட் இனிமே என்ன பண்ணணும்னா முதல்ல பெண்கள் கொண்டு வர்ற கேஸ்ல நம்பகத்தன்மையை ஆராயணும். அதாவது முதல்ல கேஸ் ஆரம்பிக்கும் போது ரெண்டு தரப்பு வக்கீல்களும் இந்த கேஸை எந்த அளவுக்கு உண்மை இருக்கணும், தங்கள் தரப்பு உண்மை தன்மையை நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான், அதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க கணவன் வீட்டுக்காரங்க யார் போய் சொல்றாங்கன்னு உண்மையை முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கக்கூடியதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருந்தால் மட்டும்தான் மீடியேஷனுக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு ஆரம்பத்தில் மீடியேஷன் போனால் இந்த ரெண்டு தரப்பு வக்கீல் பேசுறதை கேட்டுட்டு மீடியேஷன் இழுத்து கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் லீகலாக விசாரணை ஆரம்பிக்கும் போது இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ஒருவேளை போய் கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுகூலமான பாயிண்ட்ஸ் இந்த மீடியேஷன் மூலமாக அதிகமாக கிடைச்சி அவங்களுக்கு சாதகமாக கொண்டு போறதுக்கு ரொம்ப வசதியாயிரும். ஸோ கோர்ட்டு பொய் கேஸுக்கு போடுற பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு அதிகமான வாய்ப்பு கொடுக்குறது. ஆரம்பத்தில் கோர்ட்டு விசாரணைகளை பொண்ணு வீட்டுக்காரங்க போட்டது பொய் கேஸ்ன்னு தெரிஞ்சா அப்படியே அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி அப்படியே அவங்கள வார்னிங் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடணும். இப்படி பண்ணுனா நிறைய கேஸுகள் இன்னைக்கு ஆரம்பத்திலே குறைஞ்சு போயிடும்னு அழகா ஒரு ஐடியாவை இந்த படத்தில் எடுத்து சொல்லியிருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இந்த படத்தில் நிறைய இருந்தது.
அது எல்லாத்தையுமே சுத்தமாக கொண்டு விட்டுருக்காரு இயக்குனர். நல்லாவே இல்லை. கடைசியில் ஹீரோ மனசு மாதிரி ஹீரோயினை ஏத்துக்கிற மாதிரி காமிக்கல. அவர் இந்த மாதிரி பொய் கேஸுகளோட போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் படியேற பெண்களை ஏத்துக்க மாட்டேன்னு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் டைவர்ஸ் கேஸ்ல ஒத்துக்கிற மாதிரி காமிச்சா மட்டும்தான் படத்துல கொஞ்சம் ஆறுதலா இருந்தது. மற்றபடி வேற எந்த மைனஸ் பாயிண்ட்களும் அந்த படத்துல இல்லை. இப்ப நிகழ்ச்சியோட கிளைமாக்ஸ் வந்தாச்சு. ரேட்டிங் கொடுத்தாங்க இல்லையா? மாரல் வேல்யூ என்ன பார்த்தீங்கன்னா rescue of innocent gents husbands from fake cases. ரொம்ப அருமையான ஒரு மாரல் வேல்யூ, இன்றைய சமுதாயத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு moral value. Casting department contribution, technical department contribution ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா படத்தோட முக்கியமான ஆன்மாவான ஸ்கிரீன் பிளே அண்ட் கண்டென்ட்ல ரொம்ப கோட்டை விட்டுருக்காங்க. இந்த அடிப்படையில் படத்துக்கு ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஸ்டார்கள் கொடுக்கலாம். இந்த படம் தமிழ்நாடு தியேட்டர்களில் வெளியாகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கேரளாலே இந்த படத்துக்கு இன்னும் ஷோ கூட்டவே இல்லை. நாளைக்கு இந்த படம் ஓடிடியில தமிழ் வெர்ஷன்ல வந்ததுன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த படத்தை பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு தியேட்டர் மெட்டீரியலும் கிடையாது, ஓடிடியில பார்க்குற அளவுக்கு ரொம்ப சூப்பரான கண்டென்ட்டும் கிடையாது இந்த படம். மொத்தத்தில் Aabhyanthara Kuttavaali சாதாரண பெட்டி கேஸ். விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க, நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நேர்கொண்ட பார்வை திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.